வந்து கையொப்பம் இட வேண்டும் என்றதையும் அடுத்தது வந்து என்பது தேவை கேட்டால் லோ எங்களோட அடையாளம் இது எங்களுக்கு தேவை என்றதோட பென் கார்டு நீதிபதிகள் தொடர்பாகவும் சிஸ்டத்தை அப்கிரேட் பண்றது தொடர்பாகவும் பல விதங்கள அவர் பேசி இருந்தார் ஓகே காட்டி அர்ச்சுன ராமநாதன் வந்து அவரு அவருக்கு வழங்கப்பட்ட வந்து அவங்க வந்து சில சில பாயிண்ட் பாயிண்ட் அவுட் அவுட் அவர் பண்ண விஷயத்துல வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் என்னன்னு கேட்டா அவர் சொல்றாரு முஸ்லிம்கள் வந்து தனித்துவமானவர்கள் அவர்களது நடத்தை தனித்துவமானது அவங்க வந்து எல்லா சமூக விடையும் வித்தியாசமா தான் நடப்பாங்க நீங்க சொன்ன விஷயம் கரெக்ட் அதனாலதான்

மிக பிரதிநிதித்துவப்படுத்துறது வந்து சவ கச்சேரி மக்களை சரி அந்த பிரச்சனையோட அவங்களோட பிரச்சனை அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அதுல இருக்கிற பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்றதோட ஒரு வரையறைச்சு கொள்ளும் உங்களோட பிரச்சனைகளை பாராளுமன்றத்துல பேச போல நீங்க வந்து அடிக்கடி சொல்றது தானே இயக்கம் வென்றீங்க அடுத்தது எந்த தலை வென்று என்ன சவ கச்சேரி மக்கள் வென்றீங்க எங்க தங்கம் வென்றீங்க அதோட நீங்க வரையறுத்துக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல முக்க நுழைக்க வர வேண்டாம் திருமணம் பெண்ணின் சம்பந்தம் எல்லாம் எங்களுக்கு தெளிவா இருக்குது அந்த தெளிவான விஷயங்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முஸ்லிம் திருமண விவாக விவகாரத்து சட்டத்துல வந்து உருவாக்கப்பட்டதுல திருத்தம் தான் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முஸ்லிம் விவாக விவகாரத்து சட்டம் சரியா இப்ப நீங்க சொல்றதை பார்த்து குடும்ப கட்ட இல்லாம யாரும் யாரோடையும் இருக்கலாம் நீங்க உதாரணமா இருக்கே அப்ப நீங்க சுத்தத்தை கூட்டிட்டு அது மாதிரி யாரும் யாரோடையும் இருக்கலாம் விரும்பினா கல்யாணம் முடிக்கலாம் இல்ல விட்டுட்டு போகலாம் என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கீங்க அதுல வீடு இன்றைக்கு ஒரு போஸ்ட் அவரு பாராளுமன்றத்துக்கு பேசினதை பத்தி முஸ்லீம் பெண்கள் யாரும் எந்த குறையும் உயிரிடம் சொல்லலையா அதுல ஒரு பெருமை அவருக்கு இப்ப எப்படித்தானே தெளிவான மின்சர்கள் எஸ் இவங்களுக்கு சொன்னா விளங்கும் இல்லாதாக்கள் பேசுற கதையை புதுவான கணக்கெடுக்கிறது இல்லத்தான் ஆனா இவங்களுக்கு இன்னொரு ட்யூட்டி இருக்குது இது சொல்றது வந்து இது பண்ணிக்கோங்க என கேட்ட பாராளுமன்றத்தில் நீங்க பேச ഉണർച്ച വിട്ടു അത് വന്ന് സന്തോഷമാണ് വിഷയം അപ്രിഷിയേറ്റ് പണപ്പെടേണ്ട വിഷയം കേട്ടാ എറക്കാതെ ആക്കൾ ഇത് അത് ഉണർച്ചവസപ്പെട്ട് അത് വാർത്താ അടുത്ത സ്റ്റെപ്പ് അവർ എടുക്കല്ല

இது ரெண்டு முடிஞ்ச உடனே சரோஜா போல்ராஜ் அமைச்சர் மகாதேவி அமைச்சர் அதுக்காகத்தான் நாங்க மல்டி செக்டோரியல் கமிட்டி ஒன்று உருவாக்க இந்த கமிட்டி மூலமா நாங்க வந்து செய்வோம் மல்டி செக்டோரியல் கமிட்டி என்ன பிங்க வந்து முஸ்லீம்கள் മുസ്ലിംകളുടെ മുസ്ലിം സംബന്ധപ്പെട്ട മുന്ധപ്പെട്ട ആക്ക വേണ്ട അങ്ങ് എല്ലാ പ്രതിനിധികളെയും കൊണ്ട് വന്ന് അച്ചറാക്കി ഇണ്ട് ഇത് സമ്മതസ് മുസ്ലിംകൾ പ്രതിനിധി പടുക്കു അലണ്ടി ജമീൻ തുരുമായിരിക്കും മുസ്ലിം സിവിൽ ഇപ്പൊ മുസ്ലിം കൊണ്ട് പാരാണ ഉം എടുത്തില്ല എടുക്കി വളർത്തേ அப்ப மக்கள் இந்த பிரச்சனை பேசுறதுக்குன்ற சிவில் சொசைட்டி சிரிக்குது இது மாதிரி போகுது அப்ப மல்டி மல்டி செக்டோனியம் கமிட்டி என்ற வாரணியிற ஏனைய இதை மக்களை எல்லாம் கொண்டு வந்து அதுக்கு போட்டு எங்கட முஸ்லீம் தனித்துவமான புலசனங்க வந்து அச்சாராக்குறதுக்கு தயாரி செஞ்சு மிச்சிக்க வேணாம் எங்கட முஸ்லீம் கம்யூனிட்டியோட பேசி அதுல வந்து தெரியும் காண்பா நல்லா விட்டு என்றது இந்த தாழ்மையான வேண்டுகோள் அடுத்தது வந்து நாங்க வந்து பார்க்க போகக்குள்ள முஸ்லீம் சமூகத்துல மட்டும் தான் எந்த பிரச்சனையும் இருக்குது பெண்களுக்கு எல்லா பிரச்சனையும் இருக்குது என்ற மாதிரி ஒரு விரும்பம் வந்து வந்து கொண்டிருக்குது ஆனா பிபி சி ஆய்க்கட்டு அன்பில் வெளியிட்டிருந்தது சிறுவர் அதாவது பெண் சிறுமியர்கள் வந்து பாடசாலை

இதைத்தான் பிபிசி மேற்கோள் காட்டி பேசியிருக்கேன் இதுல கொஞ்சம் பாருங்க சிறுவர் வந்து இந்த இதுல வந்து முஸ்லிம் பிள்ளைகள் இருக்குதா இல்லாட்டி வேற யாரும் இருக்கிறாங்களா கொஞ்சம் தேடியும் பாருங்க என்னன்னு கேட்டா எதுக்கு இருந்தாலும் என்ன நடந்தாலும் நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்குது எந்த பிரச்சனை வந்தாலும் கையில எடுக்கிற ஒரு ஆயுதம் வந்து முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம் ஆகவே தெரியாத விஷயத்த பேசக்கூடாது அதை பத்தி பேசணும்டா அது சம்மந்தமான முழு அறிவும் முழு அது அந்த அறிக்கையோட பேசணும் இது வந்து டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களுக்கு நீங்க ஒரு விஷயத்தை பேசுறீங்க என்று சொன்னா முழு அறிவு அந்த சம்மந்தம் தலாக்கேன்டா என்ன ஃபஸ்ட் என்ன அதோட முழு அறிவோட நீ பேசணும் எதற்காக வந்து வழி வந்து உம் பெண் சம்மந்தம் வந்து எடுக்கிறது எனக்கு இந்த பிரச்சனையும் இல்லை ஆனா எதற்கு தந்தை தந்தை வழி ஆண் உறவினர்கள் வந்து வழியா நிற்கிறாங்க தெரிஞ்சுக்கொண்டு தான் சரி என்று பாராளமன்றது உங்களுக்கு பேசலாம் ஆகவே நாங்களும் திருத்தங்கள் வேண்டும் என்று நிறைய டைம் கேக்குறோம் அந்த திருத்தங்கள் வந்து குரான் முரண்படாம என்னோட சமூகத்துக்கு பாதுகா அதாவது என்னோட உரிமைகளுக்கு பாதுகா பங்கம் இல்லாமல் இருக்கணும் என்றது வேண்டுகோள் மகளிர் மட்டும்தான் மகளிர்கள் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் யுஎன்டிபி ரிப்போர்ட்டை வந்து இன்னும் அமல்படுத்தணும் அதாவது யுஎன்டிபி ரிப்போர்ட்டின் படித்தான் திருத்தங்களை செய்யணும் என்று என்ன வேண்டாம் என்று கேட்ட யூனிஸ் எய்டால அந்த திருத்தல் அந்த இதுக்கான பண்ட் எல்லாம் மேம்பாட்டிட்டாங்க இதெல்லாம் செஞ்சது போதும் எடுத்த கடனுக்காக வந்து செய்யணும் விட்டு தயவு செஞ்சு நினைக்க வேணாம்